யோ வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒகேனக்கலோட பார்ட் டூ வீடியோ பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இங்கே நடக்கிற மசாஜ் மசாஜ் தாங்க ஒகேனக்கல்ல ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது போக நீங்கள் பார்த்துட்ருக்க ஃப்ரெஷ்ஷான மீன் இங்கே நல்லா வறுத்து சாப்பிட்றதுக்கு இதை பற்றின இதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க நண்பர்களே. நான் உண்மையாகவே ரொம்ப சீரியஸாக சொல்கிறேன், ஒகேனக்கல் வந்தால் காஞ்சு போயிருக்கும், வெயில் அடிக்கும், தண்ணி இருக்காது அப்படிங்கிறதுலாம் பொய் என்னை பொறுத்த வரைக்கும். நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணாமல் விட்றாதீங்க. Hogenakkal is a beautiful world. உண்மையாகவே நான் சொல்கிறது அதுதான். சூப்பராக இருக்குது உண்மையாகவே. மசாஜ் நல்லா இருக்குது, தண்ணி நல்லா இருக்குது. இந்த இடம்லாம் பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா? இப்போ நமக்கு பின்னாடி தெரியிற இடம்லாம் இப்போ நான் உங்களுக்கு ஆல்ரெடி வீடியோவில் காட்டியிருக்கேன் பாருங்கள். அதை செம்ம பிளேஸ் உண்மையாகவே. இது நாங்கள் இப்போ ஆற்றுக்குள்ளே இறங்கியிருக்கோம். இன்னும் அருவி இந்த இதுக்கெலாம் நம்ம போகலை, மசாஜ் இதுக்கெலாம் நம்ம அடுத்தடுத்து அப்படியே அந்த மசாஜ் பண்ணுறது எல்லாமே பார்க்கலாம். உண்மையாகவே சூப்பர் இடங்க. உங்களுக்கு இயற்கையாக இருக்கும். ஒரு ஒரு பெஸ்ட்டாக ஒரு புது இடம் நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் வந்தீங்க அப்படின்னா இந்த இடம் கன்ஃபார்மாக உங்களுக்கு பிடிக்கும், பிடிக்காம போகாது. இப்போ நான் என் ஃப்ரெண்ட்ஸே இவங்க பார்த்தீங்கன்னா இந்த கோழி இருக்கான் பாருங்க, நம்ம கோழி ஹோலி, இவனவே வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி தான் கூப்பிட்டு வந்தேன். ஒகேனக்கல் போகலாம், நம்ம எப்போ பார்த்தாலும் ஊட்டி கொடைக்கானல் போகிறோம், மூணாறு போகிறோம், அங்கே போகிறோம், இதே போகிறோம், ஒகேனக்கல் ஒரு டைம் போகலாம்டா வாங்க ட்ரை பண்ணி. இப்போ அவங்களுக்குலாம் ரொம்ப பிடிச்சி போச்சு, இங்கே வந்து இருக்கணும் அப்படின்னு அவங்களே ஆசைப்பட்றானுங்க. வாங்க அவங்கள்ட்டையும் பேசுகிறேன், கேட்குறேன் பாருங்க. என்னடா பதில் சொல்லு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பார்க்குறாங்க எல்லாம். ஒகேனக்கல் உனக்கு என்ன பிடிச்சிருக்கா? ஒகேனக்கல் அதுக்கு தான் கஷ்டப்பட்டு உனக்கு கூப்பிட்டு வந்தேன். என்ன உனக்கு எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் சின்ன சின்ன குறை மட்டும் இருக்குது.
என்ன குறை இருக்கு? இவா அதையும் சொல்லிட்டு போ, என்னன்னு சொல்லிட்டு போனா தானே தெரியும். சொல்லு என்ன குறை இருக்கு? ஆ, என்னை பொறுத்த வரைக்கும் நீ வந்தது தான் குறை. இங்கே நீ வந்தது தேவையில்லாம வந்து உன்னை கூப்பிட்டு வந்துட்டா அதான்டா பெரிய குறை. இப்போ அவன் ஒரு பதில் சொல்ல சொன்னா ஒன்றுமே சொல்லலை. நீ சொல்லு, உனக்கு ஒகேனக்கல் வந்து பிடிச்சிருக்கா? என்ன உனக்கு இங்கே இருக்க குறையா இருக்கு? என்ன பிரச்சனை? கரெக்டாக இருக்கா எல்லாம் எப்படி?
குறைன்னு பார்த்தா தண்ணி கம்மியாக போகுது.
ஆ
இன்னும் கொஞ்சம் அதிகமாக போனால் பெட்டராக இருந்திருக்கும்.
இல்லை, அந்த சைடு ஃபால்ஸு எல்லாமே தண்ணி நிறையாவே இருக்கே நமக்கு.
இருந்தாலும் ஒரு ஆற்று பக்கம் இருக்கிற அது ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட்டு நல்லாயிருக்கும்.
ஆ ஆ ஆமாம்மா, அந்த விதத்தில் பார்த்தா தண்ணி கம்மி தான்.
ஆனால் அதை மிஸ் பண்ணுறோம். ஆமாம், தண்ணி கம்மி.
ம்
அப்புறம் மலை இதெல்லாம் பார்த்தா எல்லாம் காஞ்சு போயிருக்கு. இன்னும் கொஞ்சம் பச்சையாக இருந்தால், ஃப்ரெஷ்னஸாக இருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
ம் நல்லா இருந்திருக்கு. அதான் அந்த ஊட்டி கொடைக்கானலுக்கும் ஒகேனக்கலுக்கு இருக்கிற வித்தியாசம் அந்த இதான் வித்தியாசமே.
ஆ, ஒகேனக்கல் வித்தியாசம். ஊட்டி கொடைக்கானல் மேலே இருக்குது, மலை மேலே. இது வந்து மலைக்கு கீழே இருக்குது.
ஆ கீழே இருக்கு, அவ்வளோதான்.
அவ்வளோ வித்தியாசம்.
சரி வாங்க வாங்க பார்ப்போம்.
நான் சொல்லலாம், நான் மசாஜ் பண்ணிட்டு இருக்கேன் ஒருத்தருக்கு, வந்துடுறேன். ஆ டூ வீலர் என்கிட்ட இருக்குது, வந்துடுறேன்.
இந்த வீடியோவில் கோபி என்ன பிரபலமாயிரும்னு நினைக்கிறேன்.
ஐயோ இல்ல மெதுவா.
ஃப்ரீயாக இருக்குமா நான் உடம்பு மசாஜ் பண்ணேன்?
ஆமாண்ணா.
வலிக்குதுண்ணா, வலிக்குது.
மேலே எங்கே போயிருக்குமா?
ம் முதல்ல உள்ளார தானே இருக்கும்.
மேலே
என்னண்ணா வந்துச்சா?
ம்
இருக்குதாண்ணா உள்ள?
இவ்வளோ ஒரு போல பெருசாக இருக்கு.
இதுக்குள்ளயா? பிடிக்காம இருக்காங்க இன்னும்? அண்ணா இங்கிட்டு வாங்கிட்டா கால்
ம்?
காலு தெரியுது.
சென்டர் இன்னும் கொஞ்சம் டவுன். ஆ
கோயிலுக்கு முடிவிட்டுருக்கலாம்.
ஆனால் அந்த கால் மட்டும் கொஞ்சம் இதாக இருக்குங்க. அந்த இடத்துல ரொம்ப வலி சொன்னா ரொம்ப வலிக்குங்க. அது மட்டும் வேகம் பண்ணி.
வணக்கம். இப்போ நமக்கு மசாஜ் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நடிகர் சூரி, விஜய் சேதுபதி, அவங்க பசங்க எல்லாருக்குமே தெரிஞ்சவர் நம்ம அண்ணன் தான் கார்த்தி அப்படின்னு சொன்னால் ஒகேனக்கல்ல தெரியாதவங்க யாருமே இல்லை மசாஜ் பண்ணுற இடத்துல. சரிங்களா? நம்ம அண்ணன்ட்ட தான் நம்ம மசாஜ் பண்ணியிருக்கோம். ஆனால் சொல்லுங்கள், நம்ம எத்தனை வருஷமாக மசாஜ் பண்ணுறீங்க? இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறது பத்தொம்பது வருஷமாக இதுதான் மசாஜ் பண்ணுறது தான்.
நான் நான் பத்தொம்போது வருஷமாக செய்கிறேண்ணா மசாஜ் தானே.
உண்மையாகவே அரை மணி நேரம் அடித்து துவைச்சி புழிஞ்சிட்டிங்க.
ம்
உண்மையாகவே பயங்கரமாக மசாஜ் பண்ணீங்க. ரொம்ப நன்றி. எங்கள் சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே கண்டிப்பாக உங்ககிட்ட நாங்கள் சஜஸ்ட் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
யார் எங்கள்கிட்ட ஒகேனக்கல் கேட்டாலும் கார்த்தி அண்ணன்ட்ட பேசுங்க. எல்லா சப்போர்ட்டும் நீங்கள் பண்ணி கொடுக்கணும். சரியா?
ஃபுட்டுலேருந்து போட்டிங் இருந்து ரூம்ஸ்லேருந்து எல்லாமே ரெடி பண்ணி தருவோம்.
எல்லாமே ஃபுட்டு, ரூமு எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துருங்க.
எல்லாமே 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 ரெடி பண்ணி தருவாங்க.
சரி, உங்களுக்கு இங்கே அந்த அளவுக்கு எல்லாமே சப்போர்ட் பிரச்சனை இருக்குது.
எல்லாமே சப்போர்ட்.
இப்போ சீசனுக்கு மட்டுமானா இல்லை எல்லா சமயத்துக்குமே?
இல்லை, அதெல்லாம் எல்லா சமயத்துக்கும் செஞ்சு தரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எல்லா சமயத்துக்கும் இங்கே வந்து சரிண்ணா. உண்மையாகவே ரொம்ப சூப்பராக பண்ணார் மசாஜ். நீங்களே பார்த்துருப்பீங்க, அடித்து நகர்த்தி பொழந்துட்டாரு. உண்மையாகவே சூப்பராக பண்ணார். நீங்களும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட யாராவது வந்தீங்கன்னா ஃபேமிலியோட உண்மையாகவே மசாஜ் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். அண்ணன்ட்ட வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிங்க. அண்ணனோட நம்பர் வந்து கீழே நான் கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க நண்பர்களே. பாய். இங்கே மசாஜ் பண்ணி முடிச்சுட்டு நம்ம குளிக்கிறதுக்கான இடமும் இங்கே தனித்தனியாகவே இருக்குது. ஜென்ஸுக்கு தனியாக இருக்குது, லேடிஸ்க்கு தனியாகவும் இருக்குங்க. அருவியில் எப்பவும் தண்ணி வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நீங்கள் இந்த எண்ணெய் மசாஜ் பண்ணிவிட்டு இந்த தண்ணியில் வந்து அப்படி குளிக்கிறப்போ உண்மையாகவே சொல்கிறேங்க, சொர்க்கங்க. உங்கள் உடம்புல இருக்க ஹீட்டு எல்லாமே இறங்கிரும். நீங்கள் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் உங்கள் ஃபேமிலியோடு வந்து ஒரு நாள் இங்கே தங்கி என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. உண்மையாகவே ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்னோடு வாழாத வாழ்வென்ன வாழ்வு என் உள் நெஞ்சு சொல்கின்றது. பூவோடு பேசாத காற்றென்ன காற்று ஒரு பூஞ்சோலை கேட்கின்றது.
ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை நிறையா பேர் வந்து பார்க்குறாங்க, சரிங்க. ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி கொடுத்தீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் பூஸ்ட்டாக இருக்கும் நண்பர்களே. நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, பக்கத்தில் இருக்க அந்த ஆல் பட்டனையும் டச் பண்ணிக்கோங்க. இல்லை, நம்ம அதை பற்றி நைட்டு தான் பேசிகிட்டு இருந்தோம். நம்ம ஒரு யானையை பார்த்து ரோட்டில் நேற்று பூரா பஸ்ஸு நின்றுச்சு.
ம்.
அவர் காட்டுக்குள்ளேயே வாழ்ந்துருக்கிறாப்புல.
அதுக்கப்புறம் எப்படி பாருங்க, எத்தனை சிங்கம் புலி, எத்தனை கரடி.
எத்தனை யானை, எத்தனை இது போராட்டம், எத்தனை பார்த்துருப்பாப்புல,
அவர் படுத்துட்டு இருக்கும்போது எத்தனை கரடி கத்துருக்கோம், எத்தனை சிங்கம் யானை கத்துருக்கோம்.
எத்தனை இது பண்ணியிருக்கோம், எப்படி வாழ்ந்துருப்பாப்புலன்னு யோசிச்சுப்பாரு. அதெல்லாம் பயங்கர திறமை தானே எப்படி பார்த்தாலுமே.
அதான் அதான் பயமில்லாத வாழ்க்கைண்ணா அது.
ஆமாண்ணா, ஒரு பர்சன்டேஜ் பயம் கிடையாது.
அப்போ வந்து பணத்தை சேர்த்து ஊர் படுத்துன்னு வச்சுக்கோவேன், ஒரு பயம் வந்து.
பயமா? பயம்னா என்னன்னு கேட்கணும்.
அவனே மான ரோசம் தான்டா நம்ம வேட்டி சட்டை, மான ரோசம்.
ஆனந்தானே வேட்டி சட்ட மத்ததெல்லாம் வாழ மட்ட ஆனங்காக்க வீரம் வேணுமடா.